வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை நாம் கண்டு வருகிறோம். திருப்பரங்குன்றத்திலிருந்து அவர் தொடங்குகிறார். அங்கிருந்து திருச்சீரலைவாய், திருவாவினன்குடி, திரு ஏரகம் அவைகளெல்லாம் சுற்றிவிட்டு பல மலைகளையும் ஒரு சுற்று சுற்றி மதுரையை அடுத்த பழமுதிர் சோலையில் வந்து முடிக்கிறார். இது வலமாக வரும் பயணமாக இருக்கிறது. நாம் இப்பொழுது அந்த பயணத்தில் செல்ல இருக்கிறோம். ஆறு படை வீடுகளில் முதலில் திருப்பரங்குன்றமாகிய படை வீட்டை பற்றி சொல்ல வருகிறார். முருகப்பெருமான் ஆறு படை வீடுகளில் எழுந்தருளியிருக்கிறான் என்ற வழக்கு பல காலமாக தமிழ்நாட்டில் வளர்ந்து வருகிறது. இந்த வழக்குக்கு அடிப்படை என்ன? திருமுருகாற்றுப்படையே. பிற்காலத்தில் அருணகிரிநாத சுவாமிகளுடைய திருப்பாடல்களிலும் முருகனை பற்றி பல துதிகள் இருக்கின்றனவே, அந்த துதி நூல்களிலும் ஆறு படை வீடுகளை பற்றிய செய்திகள் நிரம்ப வருகின்றன. நக்கீரர் ஆறு படை வீடுகள் என்று குறிப்பிட்டு சொல்லாவிட்டாலும் ஆறு இடங்களை தனியே வைத்து சுட்டி காட்டுவதால் ஆறு படை வீடுகள் என்ற அமைப்பு உண்டாயிற்று. வேறு பல இடங்களிலும் முருகன் இருந்தாலும் ஆறு என்ற எண்ணிக்கைக்கும் அவனுக்கும் மிகுந்த தொடர்பு இருக்கிறது அல்லவா? ஆகையால் ஆறு படை வீடு என்ற வழக்கு நிலையாக நின்றுவிட்டது. அந்த படை வீடுகளில் முதலாவது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தை பற்றி சொல்ல வருகிறார் நக்கீரர் என்பதை பார்த்தோம். அதை பற்றிய செய்தி சுருக்கமாகவே இருக்கிறது. மதுரையை பற்றிய வர்ணனையே முதலில் இருக்கிறது. ஏதேனும் ஓர் ஊரை பிறருக்கு சுட்டி காட்ட வேண்டுமானால் அது சிற்றூராக இருந்தாலும் அதன் அருகிலுள்ள பேரூரை சொல்லி பின்பு அதனை சொல்வது ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது. அவ்வாறு திருப்பரங்குன்றத்தை நேரே சொல்லாமல் அதன் அருகிலுள்ள மதுரை மாநகரை சொல்லி அதற்கு அப்பால் திருப்பரங்குன்றத்தை சொல்கிறார் நக்கீரர். மதுரை மாநகருக்கு மேற்கே இருப்பது திருப்பரங்குன்றம். அந்த காலத்தில் திருப்பரங்குன்றம் தனி ஊராக இல்லை. மதுரை மாநகரில் உள்ள மக்கள் பேரன்போடு திருப்பரங்குன்றத்திற்கு சென்று வழிபட்டு வந்தார்கள். பரிபாடல் என்ற சங்க நூலில் அதை பற்றிய செய்திகள் வருகின்றன. திருப்பரங்குன்றத்தில் அந்த காலத்தில் இருந்த இயற்கை எழிலையும் மதுரை மாநகரில் உள்ள மக்கள் திரளாக சென்று முருகனை வழிபட்ட செய்தியையும் அதில் காணலாம். குகைகளில் பல வகையான சித்திரங்கள் எழுதியிருந்தார்கள் என்பதை அந்த நூல் சொல்கிறது. அந்த இடத்தை எழுதெழில் அம்பலம் என்று சொல்வார்கள். தொன்று தொட்டே திருப்பரங்குன்றம் புகழுடையதாக நிலவுகிறது. முருகப்பெருமானுக்குரிய முதல் படை வீடு என்பதோடு அது ஒரு சிவத்தலமும் ஆகும். பரங்குன்றம் என்ற பெயரே பரனாகிய சிவபெருமான் இருக்கின்ற குன்று என்ற பொருள் உடையது. அந்த தலத்துக்கு தேவாரம் உண்டு. ஆகவே சிவத்தலமும் முருகன் திருப்பதியும் ஒன்றாக இணைந்து அமைந்தது அவ்விடம். முருகப்பெருமானின் புகழ் அங்கே மிகுதியாக இருப்பதனால் பலருக்கு அது பாடல் பெற்ற சிவத்தலம் என்பது தெரியாமல் இருக்கிறது. சிவத்தலம் என்பதை அதன் பெயரே நன்கு காட்டுகிறது.
இனி நக்கீரர் என்ன சொல்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். அவர் முதலில் நமக்கு மதுரையை அறிமுகப்படுத்துகிறார். எப்படி? அவர் மதுரையில் வாழ்பவரானாலும் நம்மை நோக்கி பாடுபவராகையால் புறத்திலிருந்து மதுரைக்கு நம்மை அழைத்துச் செல்கிறார். அதாவது வெளியிலிருந்து நமக்கு நம்மை அழைத்துச் செல்கிறார். மதுரை மாநகர் பாண்டிய அரசர்கள் அரசாண்ட இடமாகும். பல காலமாக பரம்பரை பரம்பரையாக பாண்டிய மன்னர்கள் இருந்து தம்முடைய வீரத்தையும் கொடையையும் புலப்படுத்திய இடம் அது. அன்றியும் தமிழ் சங்கத்தில் பல புலவர்கள் இருந்து தமிழ் ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்தி வந்த இடமும் அதுதான். பழங்காலத்தில் மன்னர்கள் இருந்து வாழ்ந்து அரசோச்சிய நகரங்களுள் இன்றும் சிறப்புடன் இருப்பவை காஞ்சிபுரமும் மதுரையுமே ஆகும். ஆனால் இந்த இரண்டிலும் மதுரை பழம் சிறப்பு குன்றாமல் மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று வருகிறது. மன்னர் உறைவிடமாதலின் அந்த நகருக்கு மதில்கள் உண்டு, கோட்டைகளும் உண்டு. பழங்காலத்தில் மதிலின் வெளியிலே காவலர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். மதிலின் மேல் கொடிகள் ஆடிக்கொண்டிருக்கும். மதுரையில் அடிக்கடி போர் நிகழ்வது இல்லை. அந்த திருமதில் வாயில் போர் இல்லாத வாயில். பாண்டியன் மிக்க வீரத்துடன் பகைவர்களை அழித்து ஒடுக்கி விட்டமையினால் மதுரையை முற்றுகை இடுபவர் யாருமே இல்லை. மதிலின் வாயிலின் பந்தையும் பாவைகளையும் தொங்கவிட்டிருப்பார்கள். அதாவது மதிலின் வாயிலில் பந்து பந்து போன்ற உருவம் உள்ள ஏதாவது பந்தையும் பாவைகளையும் தொங்கவிட்டிருப்பார்கள். அது ஒரு குறிப்பை உடையது. பகைவர்கள் இந்த மதிலினூடே புகுந்து வர முடியாது. அப்படி புகுந்து வர வேண்டுமானால் ஆண்மையை இழந்து தாங்கள் பெண்களை போன்றவர்கள் என்ற எண்ணத்தை உண்டாக்க வேண்டும். அதற்கு அடையாளமாக மதில் வாயிலிலே கட்டி தொங்கவிட்டிருக்கும் பந்தையும் பாவையையும் எடுத்து விளையாடிவிட்டு பின்பு உள்ளே போக வேண்டும் என்ற பொருளை இருக்கிறது. பெண்கள் பந்தாடுவதும் பாவையை வைத்து கொண்டு விளையாடுவதும் இயல்பு. வீரமுடையவர்கள் வெளியில் நின்று கோட்டையை முற்றுகையிடலாம். பெண்களை போன்றவர்கள் வீரம் இழந்து உள்ளே போகலாம். இதுதான் குறிப்பு. எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். மதிலை நெடும் தூரத்திலிருந்து பார்க்கும்போது பகைவர்கள் வேண்டுமானால் முற்றுகையிட்டு போர் செய்யலாம் என்று உணர்த்துகின்ற பாண்டியனது கொடி அதன் மேல் உயர்ந்து விளங்குகிறது. செருப்புகன்று எடுத்த சேணுயர் நெடும் கொடி, அதாவது போரை விரும்பி உயர்த்தி கட்டிய மிக உயரமாக உள்ள நீண்ட கொடிகளை உடைய என்பது பொருள். மதிலை பார்த்து அதன் மேல் உயர்ந்து பறந்து கொண்டிருக்கும் கொடியை பார்த்து பின்னர் வாயிலை அணுகுகிறோம். அங்கேதான் பந்தும் பாவையும் தொங்குகின்றன. அந்த வாயில் இப்போது மங்கள வாயிலாக இருக்கிறது. திறந்து இருக்கின்ற வாயில் அது. பகைவர்களாகிய வீரர்களை அடியோடு அழித்து விட்ட சிறப்பை உடையவன் பாண்டியன். ஆதலின் அந்த வாயிலில் இப்போது போருக்குரிய அறிகுறிகள் இல்லை. பரிப்புனை பந்தொடு பாவை தூங்க பொருநர் தேய்த்த போர் அரு வாயில், அதாவது வரிந்து புனையப்பட்ட பந்தோடு பொம்மைகள் தொங்க பகை வீரர்களை அழித்து போர் அருமையாக போன வாயிலையும் உடைய மதுரை என்று சொல்ல வருகிறார் பெரியவர்.
கடைவீதி என்றாலே பெண்களுக்கு கொண்டாட்டம் தானே. அந்த வாசலின் வழியே மதுரைக்குள்ளே செல்கிறோம். எங்கே பார்த்தாலும் விசாலமான தெருக்கள், அழகான அங்காடிகள் இருக்கின்றன. பழங்காலத்தில் மதுரையிலும் காவிரி பூம்பட்டினத்திலும் இருந்த அங்காடிகள் மிக்க சிறப்பை பெற்றவை. பிற நாட்டிலிருந்து வந்தவர்களும் பண்டங்களை பெற்று தம் ஊருக்கு செல்லும் பெருமையை உடையவை. மதுரையில் அந்த காலத்தில் பகல் நேரத்தில் வியாபாரத்தை செய்யும் இடத்தை நாளங்காடி என்றும், மாலையில் வியாபாரிகள் வாணிபம் செய்யும் இடத்தை அல்லங்காடி என்றும் கூறுவார்கள். அந்த இரண்டு கடை தெருவுகளும் மிக விரிவாக அமைந்திருந்தன என்று பழைய நூல்கள் நமக்கு கூறுகின்றன. அந்த அங்காடிகளில் வஞ்சகம் என்பதே கிடையாது. உள்ளதை உள்ளபடியே சொல்லி வியாபாரிகள் வியாபாரத்தை நடத்துவார்கள். கொள்முதல் இது, லாபம் இது என்று வெளிப்படையாக சொல்லி விற்பனை செய்வார்கள். போலீசருக்கு வியாபாரமோ, அநியாய விலையை சொல்கின்ற முறையோ, அல்லது ஏமாற்றுதலோ திருட்டோ அங்கே இருப்பதே இல்லை. அது எந்த வகையான தீமையும் இல்லாத அங்காடி. அதனை நக்கீரர் எப்படி சொல்லுகிறார்? தீது தீர் நியமம் என்று சொல்கிறார். அந்த தெருக்களில் எப்போதும் திருமகள் தாண்டவமாடி கொண்டிருக்கிறாளாம். உலகத்திலேயுள்ள பல நாட்டு மக்களும் வந்து சேர்ந்து பண்டங்களை கொடுத்தும் கொண்டும் வாணிகம் செய்யும் இடம் அது. மக்கள் கூட்டமும் பொருளின் சிறப்பும் சிறிதும் குறையாமல் நிற்கின்ற இடம் அது. அங்கே திருமகள் கொலு வீற்றிருக்கிறாள் என்றே சொல்ல வேண்டும். ஆகவே நக்கீரர் என்ன சொல்ல வருகிறார்? திரு வீற்றிருந்த தீது தீர் நியமத்து, அதாவது திருமகள் சிறப்புடன் எழுந்தருளியிருக்கும் தீமை தீர்ந்த கடைகளையும் என்று சொல்கிறார். தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் மற்ற நகரங்களை விட சிறந்த மாட மாளிகைகள் மதுரையில் அதிகமாகவே இருந்தன. அதனால் அதை மாடக்கூடல் என்று சொல்வார்கள். நான் மாடக்கூடல் என்பது மதுரைக்குரிய ஒரு பெயர். ஒரு காலத்தில் இறைவன் தன்னுடைய தலையில் இருந்த நான்கு மேகங்களையே மாடமாக நிறுத்தி வருணன் இடையறாது பெய்த மழையிலிருந்து அந்த ஊரை காப்பாற்றினான் என்பது புராண வரலாறு. பொதுவாகவே செல்வம் நிரம்பிய நகரம் ஆதலின் செல்வர்கள் பெரிய மாடங்களை எழுப்பியிருந்தார்கள். அதனால் மாடக்கூடல் என்ற பெயர் வந்தது. ஒவ்வொரு வீதியிலும் பல பல மாடங்கள் இருந்தன. மாடம் மலி மருகில் கூடல், மாடங்கள் மலிந்த தெருக்களையும் உடைய மதுரை. வீரத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கோட்டையும் கொடிகளும் சமாதானத்தை வெளிப்படுத்தும் மதில் வாயிலும் செல்வச் சிறப்பையும் நியாயமான வணிக சிறப்பையும் புலப்படுத்தும் அங்காடிகளும் வளத்தை காட்டும் மாடங்களும் உடைய மதுரை மாநகருக்கு மேற்கே திருப்பரங்குன்றம் இருக்கிறது என்பதை நக்கீரர் சொல்ல வருகிறார். மாடம் மலி மருகில் கூடல் குடவயின், மாடங்கள் மலிந்த தெருக்களையும் உடைய மதுரைக்கு மேற்கே.
இனி திருப்பரங்குன்றத்தை பற்றி சொல்கிறார். திருப்பரங்குன்றத்தின் அடிவாரத்தில் வயல்கள் இருக்கின்றன. மலையின் மேலே சுனைகள் இருக்கின்றன. வளப்பமுடைய நிலமாதலின் அங்கங்கே உழுது பயிரிட்டிருக்கிறார்கள். வளம் நிரம்பிய வயல்கள் அங்கே உண்டு. வயல் வளம் சேற்றினால் அமைவது. நல்ல பூமியாதலால் அந்த சேறு கருப்பாக இருக்கிறது. துண்டு துண்டாக அங்கங்கே சிதறுண்டு கிடக்கும் வயலாக இல்லை. எங்கே பார்த்தாலும் அகன்ற நிலப்பரப்புகள் எல்லாம் கரிய சேற்றையுடைய வயலாக காட்சி தருகின்றன. இரும் சேற்று அகல் வயல் என்று நக்கீரர் பாடுகிறார். வயலின் ஓரங்களில் தண்ணீர் தேங்கும் இடங்களில் தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கின்றனவாம். முல்லை தண்டிலேயுடைய தாமரை வாய் அவிழ்ந்து விரிந்திருக்கிறது. மலர் இருக்கும் இடத்தில் வண்டு வரவேற்பில்லாமல் போய் சேரும். முதல் நாள் இரவிலே வண்டுகள் வந்து ஒரு தாமரை மலரில் புகுந்தன. அது மூடிக்கொண்டது. இரவு முழுவதும் அந்த தாமரை மலரையே படுக்கையாக கொண்டு அந்த வண்டுகள் அங்கே தூங்கினவாம். ஆண் வண்டும் பெண் வண்டுமாகத்தான் இருக்க வேண்டும். காலையில் வாயில் கதவை திறப்பது போல அந்த தாமரை இதழ்கள் விரிந்தன. அப்போது அங்கு இருந்த வண்டுகள் புறப்பட்டன. முதல் நாள் மாலையில் தாமரை தேனை உண்ட வண்டுகள் இன்று காலையில் நெய்தல் மலரை ஊதுகின்றன. வைகறை நேரமாகியால் அது இன்னும் மூடிக்கொள்ளவில்லை. அந்த நெய்தலில் உள்ள கள்ளையும் குடித்து மறுபடியும் பூரிக்கின்றன. காலையில் சுறுசுறுப்பை ஊட்டும் வகையில் இருக்கிறது நெய்தல் தேன். அதனால் அதை கள் என்றே சொல்கிறார். இப்போது சூரியன் நன்றாக தன்னுடைய கிரணங்களை பரப்பிவிட்டான். களிப்பில் மிதந்த அந்த வண்டுகள் மெல்ல மெல்ல பறந்து மேலே செல்கின்றன. மலையின் மேலுள்ள சுனைகளில் பல வகையான மலர்கள் மலர் மலர்ந்திருக்கின்றன. கண்களைப் போன்ற சின்னஞ்சிறிய பூக்கள் அங்கே உள்ளன. அவற்றிலும் தேன் இருக்கின்றது. முதல் நாள் தாமரை தேனை நுகர்ந்துவிட்டு விடியற்காலையில் நெய்தல் கள்ளை உண்டு புறப்பட்ட வண்டுகள் என்ன செய்கின்றன? நல்ல சிறிய பூக்கள் மலர்கின்ற மலையின் மேலுள்ள சுனைக்கு வந்துவிட்டன. அதற்கு பறப்பதற்கு சொல்லியா கொடுக்க வேண்டும்? அங்குள்ள மலர்களில் புகுந்து அங்கேயுள்ள தேனையும் உண்டு ரீங்காரம் செய்கின்றன. இப்படி வேறு வேறு வண்டுகள் ஒலிக்கின்றன. அழகிய சிறகுகளை உடைய வண்டு கூட்டங்கள் சேர்ந்தாற்போல் முரலும் போது ஒரு வகை இனிமையான ஒலி எழும்புகிறது. வயிறு நிரம்ப தேனை உண்ட சிறப்பினாலே அந்த வண்டுகள் இடைவிடாமல் மலையின் மேலே உள்ள சுனைகளில் ரீங்காரம் செய்கின்றன. அத்தகையது திருப்பரங்குன்றம் என்று கூறுகிறார். இரும் சேற்று அகல் வயல் விரிந்து வாய் அவிழ்ந்த முள் தாழ் தாமரை துஞ்சி வைகறை கண் கமழ் நெய்தல் ஊதி ஏற்பட கண் போல் மலர்ந்த காமர் சுனை மலர் அஞ்சிறை வண்டின் அரிக்கணம் ஒலிக்கும் குன்றமர்ந்துரைதலும் உரியன் என்று கூறுகிறார். அதாவது கரிய சேற்றையுடைய அகன்ற வயலில் விரிந்து மலர்ந்து முல்லை தண்டிலே உடைய தாமரையில் இறங்கி உறங்கி விடியற்காலில் கள் மணம் வீசுகின்ற நெய்தல் மலரை ஊதி பகல் நேரம் வந்தவுடன் கண்ணை போல மலர்ந்த அழகிய சுனைகளில் உள்ள மலர்களில் உள்ளே சிறகுகளையுடைய வண்டுகளின் கூட்டம் ரீங்காரம் செய்யும் திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியிருப்பதற்கும் உரியவன் முருகன். இரவிலே தங்கிய வண்டுகள் தாமரையில் தூங்குகின்றன என்று சொல்ல வந்தவர் முள்தாள் தாமரை துஞ்சி என்றார். இங்கே முள்ளையுடைய தாமரை என்று சொல்வதற்கு ஏதேனும் சிறப்பு உண்டா என்று பார்க்க வேண்டும். இரவில் தூங்குபவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமல்லவா? ஆகையால் இயற்கையிலேயே வண்டுகள் துஞ்சுகிற படுக்கையாகிய மலருக்கு முள் பாதுகாப்ப இருக்கின்றனவாம். வேறு எந்த பிராணியும் அந்த தண்டின் மேல் ஏறி தாமரையில் புக முடியாது. தாமரையாகிய வீட்டின் இதழாகிய கதவு தானே காலையில் திறந்து கொள்ளுமே அன்றி வேறு ஒருவராலும் திறக்க முடியாது. வண்டுகளுக்கே இத்தனை இன்பமான வாழ்வு அமையும் போது மற்றவர்களுக்கு எவ்வளவு இன்பம் உண்டாகும் என்று நாம் வியக்கிறோம். வீரமும் செல்வமும் சமாதானமும் ஒருங்கே உடைய மதுரை மாநகருக்கு அருகில் இயற்கையான எழில்களுடன் நிறைந்த திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கிறான். அடியார்களுக்கு அருள் செய்வதற்காக வந்து அமர்ந்த இடம். ஆகையால் மிக்க விருப்போடு அங்கே தங்கியிருக்கிறான். குன்று அமர்ந்து உறைதலும் உரியன். அங்கே உறைதலும் உரியன் என்று நக்கீரர் சொன்னார். அந்த ஓர் இடம் மாத்திரம் ஆண்டவனுக்கு உரியது அன்று, இன்னும் பல இடங்கள் உண்டு என்பதை அந்த குறிப்பு காட்டுகிறது. அது மட்டுமன்று என்று சொல்லி மேலே தொடர்ந்து சொல்கிறார். குன்று அமர்ந்து உறைதலும் உரியன் அதா அன்று. அதா அன்று என்றால் அதுவல்லாமல் என்று பொருள். திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியிருக்கும் முருகனை பற்றி சொன்ன பிறகு அதோடு மட்டுமன்று இன்னும் சொல்கிறேன் என்ற குறிப்பை வைத்து பேசினார் நக்கீரர். மேலே திருச்சீரலைவாயின் பெருமையை சொல்ல வருகிறார். முருகப்பெருமான் ஆறு முகங்களோடும் பன்னிரண்டு திருக்கரங்களோடும் எழுந்தருளும் கோலத்தை அந்த பகுதியில் விரிவாக எடுத்து காட்டுகிறார். அதை பிற்பகுதியில் நாம் பார்க்கலாம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.